Standard maths work book answers பார்க்கலாம். வடிவங்களை அறிவேன் ஃபஸ்ட் டாப்பிக்கு. நேர்கோடுகளும் வளைகோடுகளும் பூனைக்கு மீசையும் வாலும் வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வந்து நம்ம பூனைக்கு வால் வந்து வளைகோடு வால் வரைஞ்சிக்கிறோம். அதுக்கப்புறம் நேர்கோடு வந்து மீசைக்கு வரைஞ்சிடுறோம். அடுத்தது நேர்கோடுகள் மட்டும் கொண்ட படங்களை டிக் செய்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பம்பரத்தில் வளைகோடு இருக்குது, ஸோ அது வராது. பட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வளைஞ்சு வருது, அதுவும் வராது. பால்லையும் வளைஞ்சிருக்கு இந்த இடத்துல, ஸோ அதுவும் வராது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வீடு வந்து நேர்கோடு மட்டும் இருக்குது, பேட்லேயும் நேர்கோடு மட்டும் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் வளைகோடு இருக்குது, ஸோ கிளாஸ் வராது. அப்புறம் லாஸ்ட்டில் நேர்கோடு மட்டுமே இருக்குது. ஃபஸ்ட்டுக்கு அவங்களே ஆன்சர் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவதுக்கு வளைகோடு மட்டும் கொண்ட எழுத்து எது? வளைகோடு மட்டும் இருக்கிறது லா, மீதி எல்லாத்துலேயும் நேர்கோடும் இருக்குது, ஸோ மீதி வராது. அடுத்து நேர்கோடும் வளைகோடும் கொண்ட எழுத்து எது அப்படின்னா அது வந்து ஜி. அடுத்து நேர்கோடுகள் மட்டும் கொண்ட எழுத்து எது அப்படின்னா அது வந்து என், மீதி எல்லாத்துலேயும் வளைகோடும் இருக்கும். வளைகோடு மட்டும் கொண்ட எழுத்து எது அப்படின்னா அது ஓ, மீதி எல்லாத்துலேயும் நேர்கோடு வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு நேர்கோடுகளை மட்டும் பயன்படுத்தி உனக்கு பிடித்த படங்களை வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நேர்கோடு மட்டும் இருக்கிற படம் வீடு, அதுக்கப்புறம் மலை வரையலாம். சதுரம் கூட நேர்கோடு மட்டும்தான் இருக்குது. செவ்வகத்துலேயும் நேர்கோடு மட்டும்தான் இருக்குது. வேறு ஏதாச்சும் பிக்சர் தெரிஞ்சால் நீங்கள் அது கூட வரையலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், உனக்கு பிடித்த படத்தை வரைந்து அதில் நேர்கோட்டிற்கு சிகப்பு வண்ணமும் வளைகோட்டிற்கு நீல வண்ணமும் தீட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வீடு வரைஞ்சோம் அப்படின்னா அது வந்து ஃபுல்லாமே நேர்கோடு, நம்ம சிகப்புலேயே வரைஞ்சிடலாம். அதுக்கடுத்து வளைகோடாக இருக்கிறது வந்து பால் வரைகிறேன். ஸோ அது வந்து ப்ளூ கலர் சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம நீல நிறத்தில் வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட் வரைகிறேன். அதில் வந்து நேர்கோடும் இருக்குது, வளைகோடும் இருக்குது. ஸோ நேர்கோடுக்கு நம்ம ரெட் கலரும் வளைகோடுக்கு ப்ளூ கலரும் கொடுத்துக்கலாம். வேறு ஏதாச்சும் திங்ஸ் தோணுச்சுன்னா நீங்கள் அதுக்கும் இதே மாதிரி கலர் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். அடுத்து சரியான விடையை டிக் செய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூன்று பக்கங்கள் மட்டும் உள்ள வடிவம் முக்கோணம். எதிரெதிர் பக்கங்கள் சமமாக உள்ள வடிவம் எது அப்படின்னா செவ்வகம். வளைவாக உள்ள வடிவம் வட்டம்.
சரியான விடையை தேர்ந்தெடு. சரியான விடையை தேர்ந்தெடு. சதுரத்தின் முனைகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா நாலு. வட்டத்தை பற்றிய சரியான கருத்தை தேர்ந்தெடு அப்படின்னா வட்டம் வந்து வளைவானது. செல்வன் முக்கோணத்தை பற்றி கூறிய கருத்தில் தவறானது எது? முக்கோணத்தில் ஃபஸ்ட்டு பாருங்கள், மூன்று முக்கோ மூன்று பக்கங்கள் கொண்டது கரெக்டு தான். முக்கோணத்தில் மூணு பக்கம் இருக்குது. முனைகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் முக்கோணத்துக்கு முனைகள் இருக்கும். ஸோ செகண்டு தான் வந்து தவறானது. அடுத்து செவ்வகத்தை உருவாக்கக்கூடிய குச்சிகளின் தொகுப்பை தேர்ந்தெடு. செவ்வகம் வந்து எதிரெதிர் பக்கங்கள் சமம். ஸோ இந்த பக்கம் ரெண்டு சமமாக இருக்கணும், அந்த பக்கம் ரெண்டு சமமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது ஆப்ஷன் இ. அடுத்தது என் பக்கம்னு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் இவ்வளோ நேரம் கற்றுக்கிட்டதில் உங்களுக்கு எதெல்லாம் ஞாபகம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வரையலாம். உங்கள் பக்கத்தில் நீங்கள் என்ன வேணால் வரையலாம். சதுரம், செவ்வகம், வட்டம், முக்கோணம். அடுத்து நேர்கோடு வளைகோடு பார்த்தோம். ஸோ அதில் ரா எழுத்துல நேர்கோடு மட்டுமே இருக்குது, லால வளைகோடு மட்டுமே இருக்குது. அப்புறம் பால் வரைஞ்சோம் அப்படின்னா அதில் வளைகோடு இருக்குது. அதுக்கப்புறம் வீடு வரைஞ்சோம் அப்படின்னா அதில் நேர்கோடு இருக்குது. உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் நீங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அது எல்லாமே நீங்கள் செய்யலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நானே செய்வேன் அப்படின்னு சொல்லி இருக்குது. இதில் நேர்கோடுகள் மட்டும் கொண்ட படத்தை தேர்ந்தெடு அப்படின்னா தேர்ட் ஆப்ஷன் தான். மீதி எல்லாத்துலேயும் வளைகோடு இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு பால் என்ற சொல்லில் வளைகோடு மட்டும் கொண்ட எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? பியில் மட்டும்தான் வளைகோடு வளைகோடு மட்டும் கொண்ட எழுத்து, மீதி எல்லாத்துமே நேர்கோடு தான். நெக்ஸ்ட்டு தேர்டு பார்த்தோம் அப்படின்னா நேர்கோடும் வளைகோடும் கொண்ட எழுத்துக்கள் அதிகமாக உள்ள சொ தேர்ந்தெடு, சொல்லை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. அது லாஸ்ட்டு தான், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து, பக்கங்கள் சமமாகவோ அல்லது சமமற்றோ இருக்கும் என்ற பண்போடு தொடர்புடைய வடிவத்தை டிக் செய்க. அது வந்து முக்கோணம். கொடுக்கப்பட்டுள்ள வடிவத்தோடு பொருந்தும் பண்பை டிக் செய்க. செவ்வகம். ஸோ செவ்வகத்துக்கு பொருந்துறது வந்து எதிர் எதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். Thank you. இதோட வடிவங்கள் டாபிக் முடிஞ்சிருச்சு.